டிசம்பர் மாத வேத வாசிப்பு திட்டம். இன்றைய வேத வாசிப்பிற்கான வசனங்கள் மத்தேயு 1 அதிகாரம் வசனங்கள் 18-21 வரை. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது: அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில், அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஜெபிப்போம். எல்லாம் வல்ல சர்வ மகிமை நிறைந்த பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த திருப்பெயருக்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரால் இன்றைக்கும் என்றைக்குமாய் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தேவனே, உம்முடைய திருப்பெயருக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். தேவனே, நீர் உம்முடைய பரிசுத்த சித்தத்தின்படியாக தேவனே உம்முடைய ஏக குமாரனும் எங்கள் இரட்சகருமான கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு மனுஷனாய் நீர் அனுப்பும்படிக்கு சித்தம் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனே, அந்த மாபெரும் கிருபையின் நிமித்தமாய், அந்த தயவின் நிமித்தமாய் உம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக சிலுவையில் பலி கொடுக்க நீர் சித்தம் வைத்ததற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். தேவனே, அவரும் கர்த்தாவே, இதோ இதை அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் இந்த பூமிக்கு வந்து எங்களுக்காக தம்மையே ஈந்து தேவனே அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே, அந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே, அந்த எங்களை காயங்களை எல்லாம் குணப்படுத்துகிற அந்த கிலயாத்தின் பிசின் தைலத்தினாலே கர்த்தர் எங்களை குணமாக்கினதற்காய், எங்களை ஸ்திரப்படுத்துகிறதற்காய், எங்களுடைய நோவுகளை எல்லாம் சீர்படுத்தினதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களுக்குள் காணப்படக்கூடிய இந்த மாம்சீகமான சிந்தனைகள், இந்த பூமிக்குரிய சிந்தனைகளை எல்லாம் மாற்றும்படிக்கு, எங்களை நாங்கள் வெறுத்து எங்கள் சிலுவைகளை எடுத்துக்கொண்டு அனுதினமும் அவரை பின்பற்றும்படிக்கு எங்களை அவருடைய சீஷர்களாக நீர் அழைத்த கிருபைக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய விலையேற பெற்ற அந்த குமாரனின் அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவும்படிக்கு நீர் கொண்ட அந்த மாபெரும் இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா அவமானங்களையும், எல்லா அசுத்தங்களையும், எல்லா விதமான உமக்கு ஆகாத பண்புகளையும், மாம்சத்திற்குரியவைகளையும் இந்த பூமிக்குரியவைகளையும் நாங்கள் சிலுவையில் அறைந்து கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக எங்களுக்கு நீர் அழைப்பு விடுத்திருக்கிறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். தகப்பனே, அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே எங்களில் இருக்கக்கூடிய எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் குற்றங்களையும் மீறுதல்களையும் நீர் நீக்கி போட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை நீர் உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி எங்களை சுத்திகரித்திருக்கிறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு முன்பதாய் தகுதியற்றவர்களாய் இருப்பினும் கூட நீர் எங்களை தகுதிப்படுத்தும்படிக்கு உம்முடைய குமாரனின் அந்த ரத்தத்தை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய மாம்சம் சிலுவையில் பிக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அவமானங்களை அவர் சுமந்து கொண்டு நிர்வாணமாய் தேவனே அவர் எங்களுக்காக சிலுவையில் தொங்கினதற்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். எங்களுடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு, எங்களுடைய அவமானம் வெளியாகாதபடிக்கு அவருடைய ரத்தம் எங்களை மூடி போர்த்தி இருப்பதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். தேவனே, இப்போதும் கூட ஆண்டவரே, எங்களுக்காய் மரித்த இயேசு கிறிஸ்துவின் அந்த திருப்பெயருக்கு இன்றைக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தேவனே, இப்போதும் கூட விசேஷித்த விதமாய் இது உலகத்தில் யாரெல்லாம் தேவனே கைவிடப்பட்டவர்களாக, தேவனே நிராதரவாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பாவத்தின் நிமித்தமாக நொறுங்குண்டவர்களாக, யாரெல்லாம் தங்களுடைய பாவத்து நிமித்தம் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அந்த பாவ கட்டுக்களினாலே, அடிமைத்தனங்களினாலே அதை மீற முடியாதபடிக்கு, வெளிவர முடியாதபடிக்கு அவமானங்களினால் நிரம்பி தேவனே உம்முடைய பரிசுத்த சமூகத்தை நோக்கி பார்ப்பதற்கு கூட தயங்குகிறவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் மீதெல்லாம் உம்முடைய பரிசுத்த இரக்கம் இருக்கும்படியாக, உம்முடைய பரிசுத்த வசனம் அவர்களை கடந்து செல்லும்படியாக, நீர் உம்முடைய குமாரனை கொடுத்து அவர்களை மீட்டிருக்கிறீர் என்ற நற்செய்தியை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, அவர்கள் பாவங்களை எல்லாம் நீர் நீக்கி ரட்சித்திருக்கிறீர் என்கிற ரட்சிக்க போதுமானவராய் இருக்கிறீர் என்று சொல்லி வெளிப்படுத்துவதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவனே, அதற்காய் கொடான கொடி நன்றி. அதுக்கு அப்படிப்பட்ட யாரேனும் இந்த காணொலியை பார்க்க நேருமானால் உம்முடைய சித்தத்தின்படியாகவே அவர்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்தருளும். அவர்கள் தங்களை தாங்கள் தாழ்த்தி உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கும்படிக்கு, அவர்களுடைய பாவ கட்டுக்களிலிருந்தெல்லாம் அவர்கள் வெளிவரும்படிக்கு தீர்மானிக்கும்படிக்கு, தேவனை தங்களையே முற்றிலுமாக ஒப்புக் கொடுத்து தேவனை அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தருளும். நீரே உம்முடைய கிருபையினால் அவர்களை ரட்சிக்கிறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் செலுத்தி கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புவித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சமாதானமும் அவருடைய பரிசுத்த கிருபையும் இன்றைக்கும் என்றைக்குமாய் உங்களை பின்தொடர்வதாக, உங்களோடும் உங்கள் அன்பு குடும்பத்தோடும் என்றும் இருப்பதாக. தேவனுக்கே புகழ் உண்டாகட்டும். ஆமென்.